தமிழகம் முழுவதும் அனலடிக்கும் பிரச்சாரங்களுக்கு நடுவில் ரம்ஜான் பண்டிகை வெகு சிறப்பாக நேற்றைய முன்தினம் கொண்டாடப்பட்டது. அந்த வகையில்தான் நேற்றைய முன்தினம் நடந்த இரண்டு வகையான சம்பவம் தமிழக மக்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. கோவையில் ரம்ஜான் பண்டிகையானது நேற்றைய முன்தினம் மத நல்லிணக்கன பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சியாக மாறி நெகிழ்ச்சியை தந்துவிட்டது. கோடைமேடு ஹவுசிங் யூனிட் மற்றும் கிரீன் கார்டன் குடியிருப்பு வாசிகள் நலச்சங்கம் சார்பில் ரம்ஜான் முன்னிட்டு இரவு விடிய விடிய பிரியாணி சமைக்கப்பட்டது. அங்கிருந்த குடியிருப்பு வாசிகள் மொத்த பேரும் சேர்ந்து மிகப்பெரிய அண்டாவில் விடிய விடிய பிரியாணியை சமைத்தார்கள். அந்த பகுதியில் வசித்த இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவ பாதிரியார்கள் என அனைத்து தரப்பினரும் இந்த மத நல்லிணக்கன பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். விடியற்காலையில் தொழுகை முடிந்ததுமே தயார் செய்யப்பட்ட இந்த பக்கெட் பிரியாணியை இஸ்லாமியர்களுக்கு வழங்கினார்கள். பிறகு தூய்மை பணியாளர்களுக்கும் இந்த பிரியாணி பரிமாற்றப்பட்டது. ஜாதி மதம் பேதமின்றி மொத்தம் 10,000 பேருக்கு இந்த பிரியாணி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருமே பூரித்து போனார்கள். இப்படியான மத நல்லிணக்க நிகழ்ச்சிகள் அடிக்கடி நடத்தப்பட வேண்டும் எனவும் வேண்டுகோளையும் அவர்கள் முன்வைத்தார்கள். அதேபோல தஞ்சாவூர் மாவட்டம் நாஞ்சிக்கோட்டையில் ஒரு உருக்கமான சம்பவம் நடந்துள்ளது. இங்கே நாஞ்சிக்கோட்டை அருகே உள்ளது சேகர் காலனி. இந்த பகுதியில் அலாவுதீன் என்பவர் வசித்து வந்தார். இவருக்கு திடீரென உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது. தீவிர சிகிச்சை அளித்தும் அலாவுதீனை காப்பாற்ற முடியவில்லை. இதனால் சில நாட்களுக்கு முன்பு திடீரென அலாவுதீன் இறந்துவிட்டார். அவர் சேர்த்து வைத்த பணமெல்லாம் அவருக்கான சிகிச்சைக்காகவே செலவழித்து விட்டனர். இதனால் அலாவுதீன் மட்டும்தான் அந்த குடும்பத்திற்காக சம்பாதித்து வந்தார். அவரை மட்டுமே நம்பியிருந்த குடும்பம் திடீரென வறுமையில் சிக்கிவிட்டது. குடும்பமே ஏழ்மையான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது. இதனால் நேற்றைய முன்தினம் ரம்ஜானை கூட அவர்களால் கொண்டாட முடியாமல் போய்விட்டது. அலாவுதீன் உயிருடன் இருக்கும்போது ஒவ்வொரு ரம்ஜானுக்கும் சேகர் காலனி மக்களுக்காக பிரியாணி சமைத்து தருவாராம். தற்போது அவரது குடும்பத்தினரின் நிலைமை அறிந்த சேகர் காலனி மக்கள் அலாவுதீனுக்காக ஒன்று சேர்ந்துள்ளனர். இத்தனைக்கும் சேகர் காலனி மக்கள் அனைவருமே இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களாம். இவர்கள் அனைவருமே சேர்ந்து அலாவுதீன் குடும்பத்திலுள்ள அத்தனை உறுப்பினர்களுக்கும் புத்தாடைகளை வாங்கியுள்ளனர். அரிசி, பருப்பு, இனிப்புகள் போன்றவற்றையும் எடுத்துக்கொண்டு நேற்று முன்தினம் ரம்ஜான் நாளில் கூட்டமாக அலாவுதீன் வீட்டிற்கு அவர்கள் நுழைந்துள்ளனர். அக்கம் பக்கத்தினர் தங்களுக்கு கொண்டு வந்திருந்த இந்த பொருட்களை எல்லாம் சீர்வரிசையாக வழங்கியுள்ளனர். இதை பார்த்ததுமே நெகிழ்ச்சியிலும் மகிழ்ச்சியிலும் திக்குமுகாடி போனது அலாவுதீனுடைய குடும்பம். நேற்று முழுவதும் அலாவுதீன் குடும்பத்துடனே இணைந்து நேற்று முன்தினம் சேகர் காலனி மக்களும் ரம்ஜான் பண்டிகையை உற்சாகமாக கொண்டாடினார்களாம். எவ்வளவுதான் இடர்பாடுகளையும் இன மத ரீதியான பிளவுகளையும் சிலர் குரூரர்கள் கட்டவிழ்த்து விட்டாலும் மனிதாபிமானமும் ஈரம் கசியும் இதயமும் இருக்கும் வரை சகிப்புத்தன்மையும் மத நல்லிணக்கத்தையும் நம்மிடமிருந்து யாராலும் ஒருபோதும் பிரித்துவிட முடியாது என்பதை தான் இது போன்ற சகோதர உறவுகள் பறைசாற்றி கொண்டிருக்கின்றன. மத மாற்றங்களை புறந்தள்ளிவிட்டு மனித மனங்களுக்கு ஒன்றுபட்டு கொண்டிருக்கின்றன.